என்ன மக்களே, உங்களை புரிஞ்சுக்கவே முடியல. ஓவர் நைட்டில் எல்லாத்தையும் தாறுமாறாக ஓட்டிங் லிஸ்ட்டை போட்டு குத்தி தாக்கிட்டீங்களாட்டு இருக்குது. முதலிடத்தில் இருந்த பார்வதியை தூக்கி இரண்டாம் இடத்துக்கு போட்டு முதலிடத்தில் மீண்டும் திவ்யாவை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அரை லெவல் ஓகே, திவ்யாவை பாராட்டலாம், அதுக்காக ஓட்டு போடலாம். ஆனால் இந்த சாண்ட்ரா கூடயும் பிரஜன் கூடயும் சேர்ந்து விளையாட வேண்டாம்னு சொல்லுங்க. அக்க சைக்கிள திவ்யா கடைசி இடத்துக்கு தள்ளிடுவாங்க மக்கள். ஏற்கனவே அந்த சீக்ரெட் டாஸ்கில் சூப்பராக விளையாண்டதுக்காக கொண்டாடப்பட்ட சாண்ட்ரா இன்னைக்கு இந்த வீக்லி டாஸ்கில் ஓவராக விளையாண்டதுனால தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அதை பார்த்துக்குங்க. தயவு செஞ்சு இந்த டீமில் சேர்ந்து விளையாண்டிங்கன்னா, இவங்க கூட சேர்ந்து விளையாண்டிங்கன்னா மக்கள் உங்களை தூக்கி எறிய யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கான யார் எவிக்ட் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வியானா இருக்கிறாங்க, நம்ம கெமி இருக்கிறாங்க, சுபிக்ஸா இருக்கிறாங்க, அமித் இருக்கிறாங்க, பிரஜன் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க யாரையாவது எடுப்பாங்களா அப்படின்னு நினச்சி நீங்கள் போட்ட ஓட்டுக்கள் சரி. ஆனால் அவங்க வந்து யாரை எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு நினைப்பீங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வியானாவெல்லாம் உள்ளே வச்சிருப்பாங்க. வியானாவை கடைசி இடத்துல நீங்கள் தள்ளி இருக்கிறீங்க, வியானாவை வச்சிருப்பாங்க. எஃப்ஜே கூட காதல் கண்டன் கொடுக்க ஆள் வேணும் இல்லையா? ஓகே ப்ரோ, அப்போ யாரை தூக்குவாங்க? கெமியா சுபிக்ஸாவா? ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தூக்கி விட்டுருவாங்க. இந்த பக்கம் கெமியா இருக்கும் இல்லை சுபிக்ஸாவா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் தான். கெமி ஆல்ரெடி உள்ள இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களும் உள்ள கேமரா இருந்துக்கிட்டு விளையாடுவாங்கன்னு நினைச்சா உள்ள ஆடியன்ஸா இருந்து சோவா தானே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால கெமி எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. சுபிக்ஸா நல்லா தான் விளையாண்டுச்சு, நல்லா ஸ்கோர் பண்ணுது. அந்த பொண்ணு நாம் எப்படியாவது வெளியே எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எவிக்ட் ஆகவே கூடாதுங்கிறதுக்காக அது நிறைய எஃபெக்ட் போட்டு கேம் விளையாண்டு தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பொண்ணுங்களை தான் தூக்கி விடுவாங்க. சரி ஓகே, இந்த பக்கம் ஜென்ஸ் யாரை தூக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் பிரஜனா அப்படின்னா ஒரு வேளை சேதண்ண நம்மளோட ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சி உள்ளகீர் வச்சிருப்பாரோ? எனக்கும் அந்த டவுட்லாம் இருக்குது. பட் அப்படி வச்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நேற்று அவர் பண்ணின அந்த அராத்தான வேலை, விக்ரமெல்லாம் வார்ன் பண்ணுது, மிரட்டுனதுக்கெல்லாம் கம்பல்சரி ஒரு வார்னிங் இருக்குது. ஒரு ரெட் கார்டு இருக்குதுன்னு வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க. ரெட் கார்டை கொடுத்து கூட வார்ன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரஜனா அமிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு கொஞ்ச நாள் இந்த கப்பிள் கேம் அப்படிங்கிறத ரன் பண்ணுறதுக்காகவாது பிரச்சனை வச்சிருப்பாங்க. கப்பிள் கேம் நல்லாவே இல்லையே ப்ரோ, உங்களோட வாய்ஸ் எனக்கு கேட்குது. கப்பிள் கேம் கப்பிள் கேம்ட்டு ரெண்டு பேரும் கூடி கூடி உட்காந்து பேசி கம்முன்னு இருக்க திவ்யா பிள்ளையும் சேர்ந்து கெடுத்து வச்சுக்கிட்டு ஆட தெரியாம ஆடிட்டு இருக்கிறாங்களே. யாரோ ஒருத்தர் தாட்டி விட்டா தான் கம்பல்சரி இருக்கிற ஒரு நபராவது கேம் விளையாடுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னோட ஆசையும் அதுவாக தான் இருக்குது. இங்கே ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தாட்டி விட்டா கம்பல்சரி கேம் விளையாடுவாங்க. ஒரு ஆள் வீட்டில் போயிட்டு இருக்கிற வேலைகளை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன் தான். கருத்துக்கள் சரிதான், நீங்கள் நினைக்கிறதும் சரிதான். ஆனால் இந்த இடத்துல தான் விஜய் டிவி கேமை மாற்றி மாற்றி விளையாடுவாங்க. அதனால அமித் அவர்கள் எவிக்டாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் ஜென்ஸை எடுக்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி அமித் அவர்களை எடுத்துருவாங்க அப்படிங்கிறதையும், ஹெமி ஆர் சுபிக்ஸாவை எடுக்க வாய்ப்புகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறந்துடுறீங்க மக்களே. இந்த செகண்ட் இந்த வாரம் யார் எவிக்டாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிறேன். பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.